அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் எனக்கு நேற்று நைட்லேருந்தே கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே வீங்கி இருக்குது பார்த்தீங்களா? இந்த சைடெல்லாம் ஒரே வலியாக இருக்குது. இது மண்ணாங்கட்டி மாதிரியாத்தாம்பாங்க. சின்ன வயசுலேருந்து இந்த பிரச்சனை இருக்குது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, வேப்பங்கொழுந்து, மஞ்சள், சின்ன வெங்காயம், மஞ்சள் பொடி இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி அம்மியில் அரைச்சி இங்கே 10 மாதிரி போடுவோம். அது போட்டு ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு போட்டோம்னா அது கொஞ்சம் சரியாயிடும். இது என்ன பிரச்சனைன்னு தெரியல. கொஞ்சம் கூலிங்காக கூல்ட்ரிங்க்ஸ், கூலிங்காக குளிர்பானங்கள் அதிகமாக சேர்த்தா, நான் சேர்த்துறதும் இல்லை. பட் இந்த இது அப்பப்போ வருது. இந்த அதுக்குண்டான இதை அரைச்சி போடுறோம். அதை உங்களுக்காக காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். பவர்ஃபுல்லான மருந்து. ரொம்ப கண்ணெல்லாம் எரியுது. கீழே எல்லாம் ஒரு சைடு காதோரம் இல்லை, காதோரம் இங்கே
ஆ? இல்ல கொஞ்சம் காலையில இருந்தா தொடச்சுக்கலாம். இரு இரு இரு, இன்னும் எடுத்து போறோம்ல. ஆ. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துரு. காய்த்து இன்னைக்கு கூப்பிடியவன் கூப்பிட்டானே?
காதோரம்
ம். சும்மா உட்காந்து எப்படி சம்பாதிச்சுப்பா. உட்காந்த இடத்துக்கு பண்ணும்போது இப்போ இது பண்ணிக்க, குளிச்சுக்கோ.
கண்ணெல்லாம் எரியுது.
ஆமா, போய் கண்ணு மூடி உட்காரு. செல்ல பிடிச்சிட்டே இருப்பாங்க. போ, கண்ணு மூடி.
ஓ ஓ கண்ணெல்லாம் எரியுது.